Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவபெருமான் மீது தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது பதினான்காவது தலம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அறிந்த ஒரு தலம், அதுதான் சீர்காழி. வழி சிதம்பரம் கோயில், நடராஜ பெருமான் உறையும் தலம், திருமுறைகள் கண்டெடுக்கப்பட்ட தலம். அந்த தலத்திலிருந்து தெற்கே பத்தொன்பது கிலோமீட்டர் பயணித்தால் நாம் சீர்காழி வந்து அடையலாம். சட்டைநாதர் ஆலயம் என்றும் போற்றப்படுகின்றது. இங்கே இறைவனும் இறைவியும் பல பல அற்புத நாமம் கொண்டு அருள் பாலிக்கின்றார்கள். இறைவன் நாமம் கீழ்தலத்தில் பிரம்மபுரீஸ்வரர் லிங்கத் திருமேனியில் அருள் பாலிக்கின்றார். முதல் நிலை, முதல் தளம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ரூபம். தோணியப்பர் என்ற நாமத்தில் அமர்ந்த கோலத்தில் இறைவனும் இறைவியும் அப்படியே பிரம்மாண்டமாக பார்க்கலாம். அப்படி பார்த்தோன்னா பொதுவாக லிங்க திருமேனி தான் நம்ம இறைவனை ரசிக்கின்றோம். சில இடங்களில் தான் மூர்த்த வடிவங்கள், நடராஜ மூர்த்தம் இப்படி. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்தில் அவர்கள் இருவரும் அழகாக காட்சி தருவார்கள். அதற்கும் மேலே ஒரு தளம், அந்த இடத்தில் சட்டைநாதர் என்ற நாமத்தோடு பைரவ கோலத்தில் இறைவன் காட்சி தருவார். சீர்காழி அப்படின்னாலே பல பல புராணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கந்த புராணத்திலேயே இந்த சீர்காழியை பற்றிய குறிப்பு உண்டு. இந்த இடத்தில் பவளமல்லி, இதுதான் பார்த்தீங்கன்னா தல விருட்சம். பவளமல்லி மட்டுமானா கிடையாது, பாரிஜாதமும் இங்கே இன்னொரு தல விருட்சம். அம்பிகையின் நாமம் திரு நிலைநாயகி, பெரிய நாயகி என்றெல்லாம் போற்றப்படுகின்றாள். பிரளய காலத்தில் இறைவனானவர் தோணியில் வந்து, சீர்காழிக்கு அருகே கடல் உண்டு. அந்த சீர்காழியில் இறைவனும் இறைவியும் தோணியில் பயணித்து எல்லா கலைகளையும் ஏற்றிக்கொண்டார்கள் என்பது தோணிபுரத்து நாமம். பன்னிரண்டு நாமங்கள் உண்டு. புகலியூர், தோணிபுரம், பிரம்மபுரம், இப்படி அதனுடைய புகழை சொல்லிக்கொண்டே போகலாம். புகலியூர் யாருக்காவது வாழ்க்கையில் இனி வழியில்லை, அடைக்கலம் வேண்டுமென்றால் சரணாகதி அடைய வேண்டிய தலம். அப்படி ஒருத்தர் நிஜமாவே சரணாகதி அடைந்த வரலாறும் உண்டு. அவர் யார்? அவர்தான் இந்திரன். சூரபதுமன் எல்லாரையும் சிறையிலிட்டான். அப்பொழுது இந்திரனும் இந்திராணியும் குயில் வடிவம் எடுத்து தப்பித்து வந்து புகழடைந்த இடம் எது என்றால் சீர்காழி. இது கந்தபுராணத்து குறிப்பு. நம்ம எல்லாருக்குமே ஏன் இந்த தலம் பிடிக்கும் அப்படின்னாலே சைவத்தின் முதல்வர்னு சொல்லலாம். சைவத்தின் மறுமலர்ச்சி நமக்கு கிடைத்தது சம்பந்த பெருமானால் அவர் அவதரித்த தலம். தன்னுடைய மூன்றாம் வயதில் தந்தையோடு குளிக்க நானும் வருவேன் குளக்கரைக்குன்னு அழுது அடம்பிடித்து வந்தார். தந்தையானவர் இந்த திருக்கோயில் குளத்தில் மூழ்கி ஸ்நானம் செய்யும் பொழுது குழந்தைக்கு பசியெடுத்து அழ ரிஷபாரூடராக இறைவனும் இறைவியும் வந்து காட்சி கொடுத்து அம்பிகை தன்னுடைய முலைப்பாலை தங்க கிண்ணத்தில் சம்பந்தருக்கு கொடுத்த தலம். யாரெல்லாம் அம்பிகையின் முலைப்பாலை உண்டார்களோ, ஏன்னா அவ பொதுவா உண்ணாமுலை, ஆனால் யாரெல்லாம் அவளுடைய முலைப்பாலை அருந்தினார்களோ அவர்களுக்கே ஞான அப்படின்ற பெயர் இருக்கும். ஞான ஸ்கந்தன், ஞான சம்பந்தர். இப்படியாக ஞானத்தை பெற்றார் சம்பந்தர் தன்னுடைய மூன்றாம் அகவையில். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன்னு இறைவனை பற்றி பாடி இன்றும் திருமுறைகளில் முதலாம் திருமுறை முதலாம் பதிகமாக இருக்கிறது. அதனால சம்பந்தருக்கும் இங்கே ஒரு அற்புத திருவுருவச் சிலை உண்டு. இந்த இடத்தில் பல பாடல்களை அவர் பாடியுள்ளார். இப்படி சீர்காழி என்ற இந்த அற்புத தலம், சட்டைநாதருடைய தலத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஞானம் வேண்டுமா? வாழ்க்கையில் சரணாகதி அடைந்து கொண்டு என்னை பார்த்துக்கொள் என்று ஒருவர் மீது நாம் நம்மை சாய்த்து கொள்ள வேண்டுமா? இதுக்கெல்லாம் வர வேண்டிய தலம் இது. அதனால திருநிலை நாயகி உடனாய பிரம்மபுரீஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் நாம் எல்லா வளத்தையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.